Bangalore to Salem. இன்றைக்கி நான் திப்பிலி ரசம் வைக்க போகிறேங்க. முதல்ல திப்பிலியை பார்த்துக்கலாம். திப்பிலி பாருங்கள், ரெண்டு வகை திப்பிலி இருக்குது. இது ஒரு வகை திப்பிலி, இன்னொன்று வந்து கண்டன் திப்பிலின்னு இருக்கும். அது நாட்டு மருந்து கடையில் இதுவும் கிடைக்கும், அதுவும் கிடைக்கும். நான் இந்த திப்பிலி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இன்றைக்கி. இதை போட்டு நம்ம குழம்பு, அதாவது ரசம் செஞ்சால் ஜுரம், காய்ச்சல், உடல் வலி, சளி, இருமல் இந்த மாதிரி உடல் உபாதைக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. அதனால் இது நம்ம வயிற்று வலி வந்தால் இது மாதிரி ரசத்தை செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. பிறகு பார்க்கலாம் துவரம்பருப்பு. இது மல்லி கண்டிப்பாக ரசத்துக்கு போடணுங்க. வாசனையும் இருக்கும், நமக்கு பித்தத்தை சமன் செய்யும். இப்போ இது மிளகு, சீரகம், 2 வரமிளகா, தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். இதுவும் ஏதோ சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ வாங்க, முதல்ல இதெல்லாம் வறுத்துக்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. முதல்ல நம்ம திப்பிலியை வறுத்துக்கலாம். எந்த பொருளுமே, அதாவது ரசத்துக்கு போடுற எந்த பொருளுமே வறுத்து நம்ம ரசம் வைக்கும்போது அதோடைய மருத்துவ பயன் அதிகமாக இருக்கும். வாசனை, திப்பிலியோட வாசனை வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ஒரு 2 பேருக்கு 2 நாளைக்கு நான் இந்த ரசத்தை வச்சுக்க போகிறேன். காலையில் எந்திரிச்சு சூடு பண்ணி வச்சுருவேன் ரசத்தை. அப்போ 2 நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு, துவரம் பருப்பு நம்ம வறுத்துக்கலாம். துவரம் பருப்பு வறுக்கும் போதே இது கொஞ்சம் மல்லி சேர்த்திடுறேன். ரெண்டுமே ஈவனாக ஆகிடும். இப்போ தான் போட்டேன், கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ இதுவும் இதுவும் சேர்த்து கரெக்டாக ஈவனாக வறுபட்டுடும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புதுசாக செய்கிறவங்க வந்து தனித்தனியாகவே வறுத்துக்குங்க. ஏன்னா அது ஒரு பக்குவம் அவங்களுக்கு தெரியாது, அதுக்காகத்தான் சொன்னேன். இப்போ நம்ம அடிக்கடி இது செஞ்சதுனால நமக்கு இது அதாவது தீயாமல் நம்ம ஈவனாக வறுக்கணும், அவ்வளோதான். ப்ராக்டிஸாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதை தான் சொல்ல வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இது ஒரு பெரிய விஷயமானு நினைக்கக்கூடாது யாருமே. அதாவது தெரியாதவங்களுக்கு நான் இதை சொல்லித்தரேன், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, பருப்பு ஒரு முக்கால் அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்குது. அதுக்குள்ளே நம்ம மிளகு இதில் சேர்த்திடலாம். மிளகு வந்து சூடு பண்ணாவே போதுங்க, ஒன்றும் தேவையில்லை. இது ஈவனாக ஆகிடும், எல்லாம் கடைசியாக ஈவனாக வந்துடும். இப்போ நம்ம 2 வரமிளகா அல்லது 3 வரமிளகா, 2 போடுறேன் நான். இப்போ சீரகம் கடைசியாக சேர்த்தணும், தீஞ்சு போயிடும் முதல்லையே நம்ம சேர்த்துனோம்னா. அதனால் நான் கடைசியாக சீரகம் சேர்த்துனேன். சூடு ஏற்பட்டாவே போதும் அதுக்கு.
பாருங்கள், எல்லாமே வறுபட்டுடுச்சு. போட்ட உடனே எல்லாமே வறுபட்டுடுச்சு. சீரகமும் போதும் வறுபட்டது, அது சூடு ஏறினாவே போதும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணியாச்சு. பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். பூண்டு வந்து ரசத்துக்கு முக்கியமான ஒன்று, அதனால் நம்ம பூண்டு சேர்த்தே ஆகணும். இப்படி தட்டினாவே போதுங்க, ரொம்ப வேண்டாம்.
ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். பிறகு கடுகு, வரமிளகாய் சேர்த்தியாச்சு. அதை நல்லா ஓரளவு ஃப்ரை பண்ணணும். ஏற்கனவே நம்ம 2 வரமிளகா நான் அரைச்சிருக்கேன். இப்போ இது ஒரு சும்மா ஒரு 2 வரமிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். ஹெல்த்துக்கு நல்லெண்ணெய் ரொம்ப நல்லதுங்க. தட்டி போட்ட பூண்டு நான் இதில் சேர்த்திட்டேன். பிறகு பெருங்காயத்தூள் இத்தனையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஐயருங்கெல்லாம் அதாவது பூண்டெல்லாம் சேர்த்த மாட்டாங்க. இப்போல்லாம் சில பேர் சேர்த்துறாங்க. இப்போ புளி தண்ணியும் தக்காளி பழமும் கரைச்சி வச்சுருந்தேன், அதை நான் இது ஊற்றிக்கிறேன். இன்னும் தேவையான அளவு தண்ணியும் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ மஞ்சத்தூள் ஒரு கட்டி வெல்லம் போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது சூடு மட்டும் ஆனால் போதுங்க இப்போதைக்கு. இது சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், சூடாயிடுச்சு. பார்த்த உடனே நல்லா சூடு உள்ளார, ஆனால் கொதிக்கல, சூடாயிடுச்சு. 3 ஸ்பூனு அளவு நான் இந்த அரைச்சி வச்ச திப்பிலி, மிளகு, சீரகம் இதெல்லாமே இதில் சேர்த்தியாச்சு. கொஞ்சம் மிச்சம் இருந்தது, இன்னொரு நாளைக்கு வச்சுக்கிறேன், அவ்வளோதான். அது என்ன, நம்ம லாங் டைம் இந்த பொடி வச்சுக்கக்கூடாது, வாசனையே போயிடும், ரசம் டேஸ்ட்டாகவே இருக்காது. எப்போவுமே நம்ம அப்பப்போ செஞ்ச அப்பப்போ அரைச்சிக்கலாம். ஒரு 3 நாள் 4 நாள் வச்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்திட்டேன். இந்த நுரை கட்டி வருது பாருங்கள், அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு ரசம். நம்ம கொதிக்க வச்சிட்டோம்னா அதோடைய வாசனையெல்லாம் வெளியே போயிடும், சப்புன்னு இருக்கும் ரசம். அதனால் நம்ம இந்த அளவு இப்படி தான் இருக்கணும். இப்போ ரசத்தை பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ சாதத்தில் குழந்தைங்களுக்கு நம்ம ரசத்தை ஊற்றி நல்லா பிசைஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுடைய இருமல், சளி, உடல் வலி இந்த மாதிரி எல்லாமே போயிடும். வயிற்று வலி, இது மாதிரி எத்தனையோ எத்தனையோ உபாதைகள் இருக்குது, அதெல்லாம் சரியாயிடும். Bangalore to Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள்.